கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர் தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷினரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷினருடைய பெயர் Karl Gutzlaff. இவருடைய காலம் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்று முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்று வரை. இவருடைய நாடு நெதர்லாந்து. இவருடைய தரிசன பூமி தாய்லாந்து. பரிமாண கொள்கையை உருவாக்கிய சார்லஸ் டார்வின் தன் வாலிப பிரயாயத்தில் ஒரு நாள் தென் சமுத்திர தீவுகளில் ஒன்றை சந்தித்தார். அங்குள்ள மக்களோ காட்டுமிராண்டிகளாகவும் நாகரீகமற்றவர்களாகவும் காணப்பட்டனர். அவர்களை கண்ட டார்வின் இம்மக்களை சீர்திருத்தக்கூடிய வல்லமை இவ்வுலகில் எவருக்கும் இல்லை என்று தன்னுடைய நாட்குறிப்பில் எழுதினார். ஆண்டுகள் பல கடந்தன. மறுபடியும் அவர் அத்தீவை சந்தித்த போது நல்ல நாகரிகமும் சிறந்த சன்மார்க்க ஒழுக்கமும் சாந்த குணமும் சமாதான சிந்தையும் உள்ள ஒரு சமுதாயத்தை அங்கு கண்டு மிகவும் அதிசயித்தார். இது எப்படி நேர்ந்தது? இயேசு கிறிஸ்துவின் அன்பிற்கு தன்னை ஒப்பு கொடுத்து அவரின் அழைப்பிற்கு அடிபணிந்தவர்களால் மட்டுமே இம்மாற்றத்தை கொண்டு வர முடியும். சீன மக்களை தேடி புறப்பட்டவர் Karl Gutzlaff. கம்யூனிசம் முழுவதுமாக பரவியிருந்த காலம் அது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தைந்தாம் வயதில் தாய்லாந்தில் ஊழியம் செய்த இவர் சீன மக்கள் மீது தனி கவனம் செலுத்தினார். சீன மக்களை போன்று உடை உடுத்தி அவர்களின் நடை, உடை, பாவனைகளை தனதாக்கி கொண்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு புதிய ஏற்பாட்டை மொழிபெயர்க்க ஆரம்பித்த இவர் திருமணமான இரண்டு வருடத்திலேயே தனது மனைவியையும் பிஞ்சு குழந்தையான அன்பு குழந்தையும் இழந்து சோகத்திற்குள்ளானார். ஆயினும் கிறிஸ்து கொடுத்த பலத்தினால் அம்மக்களின் மொழியிலே புதிய ஏற்பாட்டை வெளியிட்டார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு சீன ஊழியர்களை பயிற்றுவிக்க கல்லூரி ஒன்றை நிறுவினார். வயிற்று பிழைப்புக்காக இவரிடம் வந்த சிலர் ஊழியம் என்ற பெயரில் வேதாகமங்களை இலவசமாக பெற்று விற்று பிழைத்தனர். அவர்களையும் உண்மை ஊழியர்களாக மாறச் செய்தனர். ஹட்சன் டெய்லர் இவரை சீன இன்லாண்ட் மிஷன் என்ற ஸ்தாபனத்தின் தாத்தா என்று இவரை அழைத்தார். சீன சுவிசேஷ சங்கம் ஒன்றை ஆரம்பித்தார். சீனாவில் மாபெரும் மறுமலர்ச்சி ஏற்பட காரணமானார். அன்பானவர்களே, இயேசுவை அறியாத மக்களை தேடி புறப்பட ஆயத்தமாகி விட்டீர்களா?
வேதாகம நண்பன் இப்படியாகச் சொல்லுகிறார், ஊழியத்திற்காக ஊதியம் வேண்டும், ஆனால் ஊதியத்திற்காக ஊழியம் வேண்டாம். அன்பானவர்களே, ஒரு நாடு, ஒரு மாநிலம், ஒரு கிராமம், ஒரு குடும்பம் சீரும் சிறப்புமாக அங்குள்ள மக்கள் குணசாலிகளாக, தெளிவானவர்களாக, அமைதி உள்ளவர்களாக வாழ வேண்டுமென்றால் அது கிறிஸ்து இயேசுவை சுதந்திரித்து கொண்டால்தான் முடியும். ஆம், கிறிஸ்துவை ஒருவர் தன் உள்ளத்தில் சுதந்திரித்து கொண்டால் அவருடைய வாழ்க்கை மிகவும் தெளிவுள்ளதாக மாறிவிடும். இதுதான் உண்மை. இதைதான் சார்லஸ் டார்வின் ஒரு தீவை பார்க்கின்ற பொழுது அங்குள்ள மக்கள் மோசமான நிலையில் இருப்பதைக் கண்டு இவர்களை ஒருவரும் ஒரு காலமும் திருத்திவிட முடியாது என்று தீர்மானிக்கின்றார். பல ஆண்டுகள் கழித்து அதே தீவுகளுக்கு போகின்ற பொழுது அவருடைய வாழ்வில் ஏற்பட்ட மாற்றங்களை பார்க்கும் பொழுது இவரால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படி இது சாத்தியமாயிற்று என்று சொல்லி அவர் தீர விசாரிக்கின்ற பொழுது கர்த்தராகிய இயேசுவை தன் உள்ளத்தில் இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்கள் மிஷனரிகளாக அந்த தீவுகளுக்கு கடந்து சென்று அங்குள்ள மக்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து இயேசுவை அவருடைய உள்ளத்தில் கொடுத்த பொழுது அவருடைய வாழ்க்கை முழுவதுமாக மாறிவிட்டது. அன்பானவர்களே, இன்று ஒரு மனிதன், ஒரு மனுஷி உடைய வாழ்வில் மாற்றம் வேண்டுமென்றால் அது இயேசுவை சுதந்திரித்து கொண்டால் மட்டுமே முடியும். காரல் குட்சலப் சீனாவில் கம்யூனிசம் தலை தூக்கியிருந்த நேரத்திலும் அங்குள்ள மக்கள் வாழ்வில் இயேசு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கை முறை மாறிவிடும் என்று விசுவாசித்து சீனாவிற்குள் சென்று சுவிசேஷத்தை அறிவித்திருக்கின்றார். மனைவியும் பிள்ளைகளையும் இழந்த பொழுதும் அவர்களுக்காக வேதாகமத்தை சீன மொழியில் மொழிபெயர்த்து கொண்டிருந்த அந்த பணியை அவர் விட்டுவிடவில்லை. துரிதமாக அந்த பணியை மேற்கொண்டு இறுதியாக வேதாகமத்தை, புதிய ஏற்பாட்டை சீன மொழியில் மொழிபெயர்த்து அவர்களுடைய கரங்களில் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, மிஷினரிகளுக்காக ஒரு பயிற்சி கூடத்தையும் அங்கே கட்டி எழுப்பினார். அன்பானவர்களே, இயேசு எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மாற்றத்தை கொடுக்க முடியும். ஒரு தனி மனிதனுடைய வாழ்விலும் மாற்றத்தை கொடுக்க முடியும். ஒரு குடும்பத்திலையும் மாற்றத்தை கொடுக்க முடியும். ஒரு சமுதாயத்திலையும் மாற்றத்தை கொடுக்க முடியும். கிராமத்திலையும் மாநிலங்களிலேயும் தேசங்களிலும் மாற்றத்தை கொடுக்க முடியும். ஏன் காடுகளில் வாழுகிற மக்களுடைய வாழ்விலும் மாற்றத்தை கொடுக்க முடியும்.
அவர்தான் இயேசு. இந்த இயேசுவை எல்லாருக்கும் நாம் கொடுப்போம். அதற்காக ஜெபிப்போம். அதற்காக ஊழியத்தை தாங்குவோம். அதற்காக கர்த்தர் அழைப்பாரானால் ஊழியத்துக்கு கடந்து செல்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த நாளுக்குரிய தியானத்துக்குரிய வேத பகுதி எஸ்தர் ஒன்பது பத்து அதிகாரங்கள், யோனா ஒன்றாம் அதிகாரம், எபிரேயர் ஆறு ஏழு அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.